நான் இந்த நாட்டின் முதல்வன். ஏன் முதல்வன்? ஏன் முதல்வன்? விவசாயிக்கு ஒரு பிரச்சனை, நான் தான் இங்க முதல்வன். சிப்காட் தொழிலாளருக்கு எதிரான போராட்டம், சீமான் தான் இங்க முதல்வன். அணு உலைக்கு எதிரான போராட்டம், அவன் தான் முதல்வன். கீழ்பவானியில காங்கிரீட் மதில் சுவரை தகர்க்கணும், அங்க அவன் தான் நிற்பான். எங்க ஐயா நல்லுசாமி கல் இறக்கிற போராட்டம், அங்கேயும் சீமான் தான் முதல்வன். உங்களுக்கு புரியுதா? புரியுதா? இதுல எனக்கு இருக்கிற மனநிறைவு எதுலையும் இல்லை. உறுதியா வெல்லவன் நீ, ஒண்ணும் கிடையாது. நீ எனக்கு ஓட்டு போடாம எங்க போயிருவான்னு நினைக்கிற? சந்திரமண்டலத்துக்கு போயிருவியா? இப்ப நிலவை முடிச்சிட்டாங்க, அடுத்து ஸ்ட்ரைட்டா சூரியன் விட்டாங்க. எந்த கிரகங்களையும் விட்டு வைக்கிறதா இல்லை அவங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமில்ல, அவர் ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் உங்களுக்கு தெரியும், பெரிய மேதை. அவர் என்ன சொல்றாரு? டேய், நம்மளுக்கு தான் சொல்ற, டேய், எந்த உயிரினமும் வாழ்வதற்கு வாய்ப்பற்றதாக இந்த பூமியை மாற்றி விட்டார்கள், நீங்கள் வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கிறாரு. அது இவங்களுக்கு கேட்டுச்சு. இவங்க வேற கிரகங்களை நோக்கி போறதுக்கு முன்னாடி நாம கிளம்பிடுவோம், அங்க போய் இவங்களை முடிவு பண்ணிடுவோம். இனிமேல் இன்றிலிருந்து நிலவுக்கு பேர் சிவசக்தி, பேர் சந்திரன் நிலவு. ஐயோ, பௌர்ணமி நேரத்துல சிவசக்தி முகம் எப்படி பளிச்சென்று இருக்கிறது பார். பேசினாலும் பேசுவான், பல பரதேசி இருக்காங்க, பேசுவான். அப்புறம் இப்ப அடுத்து ஸ்ட்ரைட்டா சூரியன், சூரியனுக்கு அப்புறம் செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் புதன். எந்த கிரகத்தையும் நாங்க விட்டு வைக்கிறதா இல்லை, ஏன்னா நாங்களே பெரிய கிரகம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமைக்காரங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது பாருங்களேன். எந்த கோயில என்ன வழிபட்டாலும் தொலைக்க முடியாது. அது என் தங்கச்சி ஒரு செய்தி அனுப்பிடுது, மருத்துவர் இளவஞ்சி. அது என்னடா, ஒரு தமிழ்துறை பேராசிரியர் போயிட்டு என் பாவத்தை தூக்கி எறிகிற மாதிரி எனக்கு ஒரு மாத்திரை கொடுங்க. அப்படி ஒரு மாத்திரை இல்லையா? இல்லையா, இருக்குது பாருங்க. என் பாவத்தை தூக்கி எறிகிற மாதிரி மாத்திரை. ஐயோ, எனக்கு ஆங்கிலம் பிடிக்காது, இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். எரித்ரோமைசின், தூக்கி எரித்ரோமைசின், என் பாவத்தை தூக்கி எறிகிற ஒரு மாத்திரை கொடு. அது எரித்ரோமைசின் ஒரு தொண்டை வலிக்கு சாப்பிட்ற ஒரு மாத்திரை இருக்கு. அதை அவர் இப்படி கேட்கிறாரு. அந்த கதையை தான் இந்த பாவத்தை தூக்கி எறிகிற ஒரு மாத்திரை ஒன்று இருக்குது. இந்த இவருக்கு ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுறதா, வேற வழியில். இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன விட்டா வழியும் இல்லை, நாதியும் இல்லை. எனக்கு உங்களை விட்டாலும் வழியும் இல்லை, நாதியும் இல்லை. இப்பவே என் நாட்டு அரசியலும் அதிகாரமும் பிறமொழியாளன்ட்ட இருக்கு. நான் அடிமையா இருக்கேன். நான் என் சொந்த தாய் நிலத்தின் அடிமையா இருக்கேன். அதை உணர்ந்ததுனால திமிரோட திமிரி எழுதுறேன். நீ என்ன வேணாலும் பண்ணிப்பார், என்னை வீழ்த்துவது கடினம். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இது உலக கோட்பாடு. எல்லாம் அவதூறா பேச்சும் தான். ஐயா வைரமுத்து எனக்கு ஒரு கவிதை சுட்டு செய்தி போட்டாரு. சலசலப்பு இல்லாத பணங்காடு எது, அவதூறு இல்லாத அரசியல் எது? தொடர்ந்து முன்னேறுங்கள், அவ்வளவுதான். இன்னும் என்னென்னமோ தான் பண்ணி பார்க்குற. நான் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடுற ஆள் கிடையாது தம்பி. காதலே வாங்க மாட்டேன், காதலே வாங்க மாட்டேன். அவர் 1000 கோடி கொடுத்தாரு, இவர் 200 கொடுத்தாரு, இவர் 30 சீட்டு கலையிற கூட்டம் கிடையாது. இது நாட்டை வெல்லணும்னு நினைக்கிற கூட்டம். இது 4-3 சீட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நான் கோடி கணக்கு வச்சுட்டு மூளை 24 மணி அரிக்குது எனக்கு. நல்லா கொஞ்சம், உங்களுக்கு உடல்ல கொழுப்பு, எனக்கு மண்டைக்குள்ள கொழுப்பு, உண்மையிலே கொழுப்பு. அது என்ன ரொம்ப திமிரா பேசுறாரு. உடன் பிறந்தது ராஜா, உடன் பிறந்தது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. என்னோட ஆட்சியில ஒரு 5 வருஷம் வாழ்ந்துதான் பாரு, என்ன கெட்டுரும்.